நாமக்கல் மாவட்டத்துலேருந்து நம்மள்ட்ட கஸ்டமர் ஆர்டர் பண்ணியிருக்காங்க. கமலதரணி மெஸ் ஹோட்டல் வந்து வர புதன்கிழமை ஓப்பன், நாளைக்கு பதிமூணாந்தேதி மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. இது நம்மள்ட்ட வீடியோவில் பதிவாக சொல்ல சொல்லி சொல்லியிருந்தாங்க. நம்ம அடுப்பு நம்ம ரெடி பண்ணி இன்றைக்கி அவங்க ஸ்பாட்லேயே நம்ம இறக்கி கொடுத்துருந்தோம். அடுப்பு வந்து புரோட்டா ஸ்டவ், சமையல் அடுப்பு, ஃபாஸ்ட் ஃபுட் அடுப்பு, புரோட்டா டேபிள் இது ஆர்டர் பண்ணியிருந்தாங்க. இன்றைக்கி நம்ம கம்பெனிலேருந்து போய் ஏற்றி ஸ்பாட்டில் அவங்க இறக்கி கேட்டிருந்தாங்க, நம்ம இறக்கி கொடுத்துட்டோம். மூணுக்கு ரெண்டு புரோட்டா ஸ்டவ் விறகு அடுப்பும் கேட்டிருந்தாங்க. அடுப்பு கல் இப்போ மேலே போகிற அவுட்லெட் பைப்போட. அதே மாதிரி மூணுக்கு ரெண்டு புரோட்டா டேபிள் கேட்டிருந்தாங்க, மாவு பிடிக்கிற டேபிள். சமையல் அடுப்பு வந்து ஒரு பத்து கிலோ சமையல் செய்யக்கூடிய டபுள் அடுப்பு கேட்டிருந்தாங்க. ஃபாஸ்ட் ஃபுட் அடுப்பு வந்து ஹெவியாக கேட்டிருந்தாங்க, ஃபுல் கவர் பண்ண மாதிரி. அவங்க என்ன மாதிரி கேட்டாங்களோ அவங்களை கஸ்டமைஸ் பண்ணி அடுப்பு நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். அவங்க ஸ்பாட்லேயே இறக்கி அந்த வீடியோவும் நம்ம பதிவிட்டிருக்கோம். அதில் நம்ம கம்பெனியில் வந்து புரோட்டா ஸ்டவ், கேஸ் அடுப்பு, விறகு அடுப்பு ரெடி பண்ணுறோம். அதே நேரத்தில் ஃபாஸ்ட் ஃபுட் அடுப்பு, சைனீஸ் அடுப்பு, சமையல் அடுப்பு, கேஸ் அடுப்பு, விறகு அடுப்பு ரெடி பண்ணுறோம். சமையல் அடுப்பு இது இல்லாமல் நம்ம செராமிக் கல் கட்டி, ஹீட்டு கல் கட்டியும் கொடுக்குறோம். அதில் சமையல் அடுப்பில் ரெடி பண்ணி கொடுத்துட்ருக்கோம். புரோட்டா அடுப்புலையும் நம்ம ரெடி பண்ணுறோம். கஸ்டமர் என்ன மாதிரி கஸ்டமைஸ் பண்ணி கேட்டாலும் நம்ம கஸ்டமைஸ் பண்ணி கொடுக்குறதும் அவங்களுடைய பட்ஜெட்டுக்கு தகுந்த மாதிரி. ஒருத்தவங்க கஸ்டமைஸ் அடுப்புலேயே கஸ்டமைஸ் பண்ணி கேட்பாங்க, ஒருத்தவங்க வந்து லோ பட்ஜெட்டில் அடுப்பு கேட்பாங்க. அது மாதிரி அவங்க பட்ஜெட் தகுந்த மாதிரி கஸ்டமைஸ் பண்ணி நம்ம கொடுத்துட்ருக்கோம். நம்ம தமிழ்நாடு இல்லாமல் நம்ம அதர் ஸ்டேட்டும் நம்ம நம்ம டெலிவரி பண்ணுறோம். நம்மளுடைய கம்பெனி வந்து திருச்சி அரியமங்கலம் தொழில்பேட்டை பேக் சைடில் இருக்குது. சென்னை பைபாஸ் தஞ்சாவூர் போகக்கூடிய ரூட். இதை பற்றி மேலும் தகவலுக்கு ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள்.
இனி கேஸ் செலவே இல்லை, விறகின் செலவும் குறைவு. மோட்டார் பொருத்தப்பட்ட நவீன விறகு அடுப்புகள் இப்போது நேரடி விற்பனையில். ஹோட்டல்களுக்கு தேவையான பரோட்டா அடுப்புகள், சைனீஸ் கபாப், தந்தூரி அடுப்புகள், செராமிக் அடுப்புகள் என அனைத்து விதமான அடுப்புகளும் உற்பத்தி விலைக்கே தருகிறோம். தமிழகம் முழுவதும் டெலிவரி செய்யப்படும். உங்கள் Ar-Rahman Gas Stove மற்றும் Wood Stove Manufacturer, Trichy.